ஏனுங்க, அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சாங்களா அந்த ஐயா?
ஆமாம்.
அவர் வந்திருந்தார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்.
சரி.
நீங்கள் வெளியே போயிருந்தீங்கள்ல?
ஆமாம், நான் வெளியே 3 நாளாக அவரை பார்க்கல, அதனால்
அதுதான் பார்க்காதனால தான் சரி, ரெண்டு பேரும் வாக்கிங் போவீங்களாமா?
நான் அந்த கல்யாண ஜோலியாக போகிறதுனால பார்க்க முடியல, வேறு ஒன்றும் இல்லை.
பார்க்க முடியல. ரெண்டு பேரும் வாக்கிங் போகிறக்கு வேறு ஆள் துணை இல்லை எனக்கு.
ஆ.
இவர் வந்தால் தான் எல்லாமே கதையை சொல்லிட்டு வருவேன்
நாம் காலைல போகும்போது ஒரு சத்தம் போட வருவார், அப்படியே போவோம்.
அப்படி. அப்புறம் அதனால சரி உங்களை பார்த்துட்டு போகலாம் காணோன்ட்டு வந்தேன் அப்படின்னாரு.
ம்.
ஏன்னா மனசு சரியில்லையாம் அவருக்கு.
ம். என்ன அவருக்கு மனசு சரியில்லை பாவம். அந்த அம்மா இப்போ தானே ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி செத்து போச்சு.
இந்த அம்மா வந்து இப்போ அது பையனும் வேலைக்கு போயிட்டா.
அப்புறம் பையனும் வேலைக்கு போகிறவன் அவன் அவன் வருவான்.
இப்போ அந்த அம்மா வந்து இறந்தது வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
இருக்கும் இருக்கும், அப்புறம் இருக்காது.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. இப்போ நீங்கள்லாம் பார்த்ததுன்னா வீட்டில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு உட்காந்துருக்குறீங்க. எனக்கு ஆள் இல்லை, இப்போது பேசுகிறக்கு ஆள் இல்லை.
ம்.
யார் கூட பேசுகிறது? ஒரே ஆள் அந்த பெரிய வீட்டில் இருக்கோன்னா கஷ்டமாக இருக்குது. என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு. ஏனுங்க ஐயா வாடகைக்கு விட்டுறலாமல்ல அப்படின்னா அதுவும் வேண்டாங்கிறானாமா பையன். அப்புறம் சரின்ட்டு இன்றைக்கி என்னன்னு தெரியல, என்னாலேயே முடியல, மனநிலை சரியில்லை, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு அழுகுறாரு. அழு அழுன்னு அழுகுறாரு.
ஆமாம், போன வாரத்துக்கு முன்னே.
அப்புறம் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், நீ வந்து இது யாருக்கிட்ட சொல்லாத சாமி, என் பையன்கிட்டலாம் சொல்லிடாத, உங்ககிட்ட சொல்கிறேன், மனசில் இருக்கிற பாரத்தை யாராவது கிட்ட இறக்கி வச்சாதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆமாம், தினம் ஏதோ சொல்லிகிட்டே தான் இருப்பார்.
அப்படிங்கிறாங்க. இப்போ பையனுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு பக்காச்சு.
ஆமாம்.
கல்யாணம் அவன் செட்டில் ஆகிட்டா. கல்யாணம் அங்கேயே லவ் மேரேஜ் பண்ணிட்டா. வேலைக்கு போன இடத்துல
ஆமாம், அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அவருக்கு. ஆமாம்.
பெங்களூரில் செட்டில் ஆகிட்டா.
ஆ.
அப்புறம் அதனால் வந்து இப்போ இவர் கூட இப்போ பேசுகிறதும் கூட இல்லையாம சரியா.
ஆமாம், சரியாக பேசுகிறதுன்னு சொன்னார்.
கல்யாணத்துக்கு பிறகு பேசுகிறது இல்லை. அப்புறம் பேசினாலும் வந்து நான் எனக்கு வேலை இருக்குது அப்படி இப்படின்னு ஃபோனை வச்சிட்றாப்புலையாமா. அப்புறம் பேசுறதான்ட்டு.
அதான் போன வாரத்தில் 2 பேர் வந்திருந்தாங்களாமா, அது என்கிட்ட சொன்னார்.
ம் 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 ம்
வந்திருந்தாராமா. சரி, 2 நாள் இருந்தாங்களாமா. அப்புறம் போகும்போது பார்த்தா அந்த அவங்க அந்த அம்மா நகையெல்லாம் இருந்துச்சுல்ல, இன்னும் நான் வச்சு என்னடா பண்ண போகிறேன்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டாராமா.
ம் ம் ம்
கொடுக்கும்போது அந்த பிள்ளை அது பிள்ளை அது பெரிய இப்போ ஒன்றுமே பேசலையா அந்த பிள்ளை.
ம் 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 ம்
கொடுத்ததுக்கு அந்த பிள்ளை வாங்கிட்டு ஏதாவது நன்றின்னு சொல்லணும், ஏதாவது தோணுன்னு சொல்லணும்.
ம்
அது அந்த பிள்ளைக்கு தேவையில்லாத மாதிரியே இருக்குது அந்த பிள்ளைக்கு அந்த நகை.
ம் ம் ம்
நான் 20 பவுன் என் பொண்டாட்டி போட்டு நான் எவ்வளோ அழகாக பார்த்துருப்பேன், அந்த பிள்ளை போட்டு அழகாக வரும்னு பார்த்தா வாங்கி கொண்டு போய் பெட்டிக்குள்ளே வச்சுடுச்சு.
ம் ம். யார் நகை போட்டிருக்கிறாங்க அந்த மாதிரியெல்லாம்?
அது அப்படித்தான். சரி, இன்றைக்கி அந்த காலத்து பிள்ளைகளை அதை சொல்ல முடியும்.
ம் ம்.
நான் ஆசையாக பார்க்கலான்னு நினச்சேன், அந்த பிள்ளை போடவே இல்லை கடைசி வரைக்கும்.
இப்போ என்ன சொன்னாருன்னு என்கிட்ட, சம்சாரம் இறந்தது வேற மனநிலை பாதிக்குதாம். அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் அவளோட ஞாபகமாகவே இருக்குது.
இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வேறு வீடு வேறு வீடு மாற்றியா போக முடியும்? அப்போ இந்த வயசில் என்ன பண்ண முடியாது.
இல்லை, காலையில் எழுந்திரிச்சு வாரு, வெயில் அடிக்குதுன்னா ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுப்பா காலங்காத்தால.
ம்.
எனக்கு இப்போ கம்மங்கூழ் செஞ்சு கொடுப்பா. இப்போ ஒருத்தர் அந்த மாதிரி இல்லை, போய் ஹோட்டலில் தான் சாப்பிடணும். எனக்கு அந்த அளவுக்கு செய்ய தெரியாது.
அப்புறம் இப்போது எனக்கு பென்ஷனும் வருது. பென்ஷன் வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன் இப்போது? பென்ஷன் வந்து நான் ஹோட்டலில் அங்கேயும் இங்கேயும் சாப்பிட்டாலும் மனசு மட்டும் நிம்மதியாகவே இருக்க மாட்டேங்குதாம்மா அப்படின்னு அழு அழுன்னு அழுகிறாரு.
அழுதாருன்னா அவங்க ரெண்டு பேரும் வேலையில் இருக்கிறவங்களாச்சும் அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க? இப்போ வந்துட்டு என்ன இங்கே வந்து இருந்தப்பா ஒன்றும் பண்ண முடியாதா?
கஷ்டம் பண்ண முடியாத ஒரு மகன் பேசுனா பரவாயில்ல,
இவர் போய் அங்கே இருக்க வேண்டியதானே, போக மாட்டேங்கிறாரு. பையன் கூப்பிட்றான், போனால் தான் போனால் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே போர் அடிக்குது, வந்துடுறாரு.
அங்கே இருக்க முடியாதுன்னு வந்துடுறாரு.
இருக்க முடியாது. அது அப்பார்ட்மெண்ட் வீடு அப்படித்தான் இருக்கும்.
அது இந்த வீட்டை விட்டு போனாலும் அந்த எங்கே போனாலும் அந்த வீட்டில் இருக்கிற நிம்மதி இல்லையாமா.
ஆமாம், அது அப்படித்தான்.
ஏன்னா அந்த வீட்டில் ஒரு 40 வருஷம் இருந்துட்டாங்களாமா.
ம்.
வேறு வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் இருக்கிற சந்தோஷம் வேறு எங்கேயும் இருக்கவும் முடியல. இங்கேருந்து சம்சாரம் கூட இருக்கிற மாதிரியுமே இருக்குது, அவகிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால் இப்போது பசங்க வந்து இப்போது பாரமாக நினைக்கிறது எல்லா பசங்களும் அந்த மாதிரி நினைக்கிறது இல்லை. பார்க்குற பசங்களும் இருக்கிறாங்க, பார்க்காத பசங்களும் இருப்பாங்க. இப்போ அவர் சொன்னது என்னென்னா, இருந்தாலும் இப்போல்லாம் காலம் மாறிடுச்சு. என் மகனே என்னைய பாரமாக நினைக்கிறா. நான் படித்து வேலை வாங்கி எல்லாம் இன்ஜினியர் வேலைக்கு போன பிறகு இந்த மாதிரி பண்ணுறா. முதல்ல எல்லாம் நல்லா தான் இருந்தா, இப்போ வேலைக்கு போன பிறகு இந்த மாதிரி பண்ணுறானே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. அதுதான் உங்க கூட பேசிட்டு போகலாம் அப்படின்னு வந்தார். பேச முடியல அப்படின்ட்டு போகிறாரு.
ஓ, யாருக்கு யாருக்கு பிராப்தம் இருக்கோ அதுதான் நடக்கும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. என்னத்தை பண்ணுவ நீ?
சரி, நீங்கள் போனீங்கன்னா செத்த நேரம் பேசிட்டு வாங்க அப்புறமா, சரிங்களா?
இல்லை, போகிற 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 அப்புறம் இருந்தாலும் போகிற.